Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக கிரிக்கெட் அணியோட முன்னாள் கேப்டனும் chennai super kings அணியில் இப்போது ஏலத்தில் எடுத்த விஜய் சங்கர் சையது முஷ்டாக் அலி தொடரில் முக்கிய ஆட்டத்திலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அணிக்காக 12 ஒரு நாள் 9 T20 போட்டியில் விளையாடியிருக்காரு விஜய் சங்கர். இந்திய அணிக்காக 2019 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் விஜய் சங்கர் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அஸ்வின், தினேஷ் கார்த்திக், பத்ரிநாத் ஆகியோருக்கு பிறகு இந்திய அணியில் இடம் பிடித்த முக்கிய தமிழக வீரர் அப்படிங்கிறது விஜய் சங்கர் தான். இந்த தருணத்தில் விஜய் சங்கருக்கு காயம், அதுக்கப்புறம் போதிய வாய்ப்பு கிடைக்காதால இந்திய அணியில் இடம்பெறல. இருந்தாலும் உள்ளூர் கிரிக்கெட் போட்டியில் தொடர்ந்து விஜய் சங்கர் அபாரமாக விளையாண்டு வந்தார். தமிழக அணியோட கேப்டனாகவும் விஜய் சங்கர் இருந்திருக்காரு. ipl தொடரில் குஜராத் அணிக்காக தேர்வு செய்யப்பட்ட விஜய் சங்கர் 2023 தொடரில் 14 போட்டியில் விளையாடி 301 ரன்கள் வந்து எடுத்திருக்காரு. இதில் 3 அரை சதமும் இருக்குது. இதனால மீண்டும் விஜய் சங்கர் ரசிகர்கள் கவனத்தை வந்து ஈர்த்தாரு. இந்த நிலையில தான் 33 வயதான விஜய் சங்கரை chennai super kings அணி 2025 ipl சீசனுக்காக ஏலத்தில் எடுத்திருக்காங்க. 1 கோடி 20 லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. பொதுவாக சிஎஸ்கே வீரர்களுக்கு தமிழக கிரிக்கெட் அணியில் மிகப்பெரிய முக்கியத்துவம் வந்து தரப்படும். ஆனால் விஜய் சங்கர் நடப்பு சையது முஷ்டாக் அலி தொடரில் சௌராஷ்டிரா அணிக்கு எதிரான ஆட்டத்திலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்காரு. இதுதான் வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் சங்கர் அண்மையில் பரோடா அணிக்கு எதிராக 42 ரன்கள் அதிரடியாக குவித்த நிலையில் குஜராத் எதிராக 3 ரன்களும் கர்நாடகாவுக்கு எதிராக டக் அவுட்டும் ஆயிருக்காரு. இந்த சூழலில் பந்து வீசிய 3 இன்னிங்ஸில் 3 விக்கெட்டுகளை விஜய் சங்கர் வீழ்த்தியிருக்காரு. தமிழக அணியோட முக்கிய வீரராக இருக்கிற விஜய் சங்கர் அவரை கேப்டன் ஷாருக் கான் அதிரடியாக நீக்கியிருக்காரு. இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தருணத்தில் விஜய் சங்கர் தனது சமூக வலைதள பக்கத்தில் எதுவும் கடந்து போகும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி வச்சிருக்காரு. சிஎஸ்கேவோட புதிய வீரரை தமிழக அணி முக்கிய ஆட்டத்திலேருந்து நீக்கியிருக்கிறது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.